Hello viewers, welcome to Be A Book. இந்த வீடியோ பதிவுல நியூ சிலபஸ் படி T N P S C ல யூனிட் சிக்ஸ் எங்கெல்லாம் படிக்கணும் ஸ்கூல் புக்ல அப்படிங்கறதான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த யூனிட் சிக்ஸ் அப்படிங்கிறது முன்னாடி ஓல்டு சிலபஸ்ல நம்மளுக்கு unit eight கொடுத்திருந்தாங்க. இப்போ இது யூனிட் சிக்ஸா மாத்திருக்காங்க. ஓகேங்களா? என்ன unit? History, culture, heritage and socio political movements in Tamil Nadu. தமிழ்ல தமிழ் சமுதாய வரலாறு தொடர்பான செய்திகள் தான் வந்துட்டு இந்த லெசன்ல கவர் ஆகுது யூனிட் சிக்ஸ்ல. இந்த லெசன் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்டான லெசன். ஏன்னா நியூ சிலபஸ் பேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கு. இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்ல டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் எங்க இருந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த யூனிட் சிக்ஸ்ல இருந்து வரும்ட்டாங்க. அடுத்து இன்னொரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் எங்க இருந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் ஃபைவ்ல இருந்து வரும்ட்டாங்க. சோ இப்ப இந்த ரெண்டு லெசன்ல இருந்து மட்டுமே, அதாவது ரெண்டு யூனிட்ல இருந்து மட்டுமே உங்களுக்கு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் வருது அவுட் ஆஃப் ஹண்ட்ரட். சோ அப்படிங்கும்பொழுது இந்த ரெண்டு யூனிட்டுமே வந்து நீங்க இன்னும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? சோ இப்ப இந்த யூனிட் சிக்ஸ், அதாவது பழைய unit eight சொல்லக்கூடிய புதிய யூனிட் சிக்ஸ் நம்மளுடைய ஸ்கூல் புக்ல எங்கெல்லாம் கவர் ஆகுது, இதுல எந்தெந்த லெசன்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறத புக் வைஸும் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டாபிக் வைஸ் படிக்கிற பழக்கம் இருக்கும். சோ அதனால டாபிக் வைஸ் படிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு டாபிக் வைஸ் வேர் டு ஸ்டடியும் இந்த வீடியோ பதிவுல இருக்கும். ஓகேங்களா? சோ அதனால ஃபர்ஸ்ட் புக் வைஸ் எங்க படிக்கணும் அப்படிங்கிறத பாத்துருவோம். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன்ல ஹிஸ்டரி பகுதியில லெசன் ஃபோர் கொடுத்திருப்பாங்க, தமிழ்நாட்டின் பண்டைய வரலா நகரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த லெசன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான லெசன். அடுத்தது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூ புக்ல ஹிஸ்டரி பகுதியில லெசன் ஒன், வட இந்தியாவில் வேத கால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். இந்த லெசன்ல தமிழ்நாட்டில் பெருங்கற்காலம் இரும்பு கற்காலம்னு ஒரு பாதி ஒரு பாதி மட்டும்தான் இருக்கும். அந்த பகுதியை மட்டும் நீங்க படிச்சா போதும். ஓகேங்களா? ஃபுல்லா படிக்கணும்னு அவசியம் இல்ல. இந்த லெசன்ல தமிழ்நாட்டின் பெருங்கற்காலம் மற்றும் இரும்பு காலம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் கொடுத்திருப்பாங்க லெசனுக்குள்ள. சோ அந்த பகுதியை மட்டும் நீங்க படிச்சா போதும். அடுத்தது லெசன் டூவை பொறுத்த வரைக்கும் மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும்னு ஒரு லெசன் இருக்கும். இந்த லெசன்ல தமிழ்நாட்டில் பௌத்தத்தின் செல்வாக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியை மட்டும் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, தேவைப்படலாம். ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாடுன்னு கொண்டு வந்துட்டாங்க, அப்புறம் நம்மளுடைய வரலாறு கல்ச்சருக்கு கீழே வரக்கூடியதுதான். அதனால இந்த பகுதியில இருந்து உங்களுக்கு கேள்விகள் கேட்கலாம். சோ ஒரு சிலர் இந்த பகுதியை ஒமிட் பண்றீங்க, பட் ஒமிட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஒன்ஸ் ரீடாவது பண்ணி வச்சுக்கோங்க. It will be very useful to you. Okay, next sixth standard term three புக்ல ஹிஸ்டரியில லெசன் ஒன்னான பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம், இது ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு லெசன். ஓகேங்களா? இந்த லெசனை மறக்காம தெளிவா படிச்சுக்கோங்க. படிக்கிறதோட மட்டும் நிக்காம ரிவிஷன் பண்ணுங்க.
இந்த லெசனுக்கான கொஸ்டின்ஸை வந்து போட்டு பாருங்க, டெஸ்ட் போட்டு பாருங்க. ஓகேங்களா? Next seventh standard term one புக்ல ஹிஸ்டரி பகுதியில லெசன் ஒன் இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள், இந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது லெசன் டூவை பொறுத்த வரைக்கும் நீங்க ஜஸ்ட் ரீட் பண்ணுங்க, வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம், இது வந்து ரீட் பண்ணா உங்களுக்கு போதுமானது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் த்ரீ புக்ல ஹிஸ்டரி லெசன் டூ தமிழ்நாட்டில் கலையும் கட்டிடக்கலையும், அடுத்தது தமிழகத்தில் சமணம் பௌத்தம் ஆசீவக தத்துவங்கள், இந்த ரெண்டு லெசன் இதுவுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான லெசன்ஸ். ஓகேங்களா? சோ இந்த லெசன் அடுத்தது இந்த ரெண்டு லெசன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்டான. அடுத்தது எயித்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் லெசன் எயிட் ஆன காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை, இத பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நைன்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரியில லெசன் ஒன் மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும், இதுல வரலாற்றுக்கு முந்தைய காலம் இந்த மா இந்த லெசன் இருக்கும். அதாவது லெசன் ஒன் வந்து மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும், வரலாற்றுக்கு முந்தைய, அதாவது வரலாறுங்கிறது நடந்த விஷயத்த நம்ம எழுத ஆரம்பிச்சதுதான் வந்து வரலாறுன்னா. சோ இப்ப எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு காலம் இருந்திருக்கும் பாருங்க, அப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி படிக்கிறது. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒன் பாயிண்ட் ஃபோர் மட்டும் படிச்சா போதும். அதாவது இந்த ஒன் அப்படிங்கிற லெசன்ல சப் டாபிக் இருக்கும், அதுல ஒன் பாயிண்ட் ஃபோர் மட்டும் நீங்க படிச்சா போதும், மத்த எதுவுமே தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு லெசன் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லெசன் த்ரீ நைன்த் ஸ்டாண்டர்ட்ல தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், இந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. இதை நீங்க ஃபுல்லா படிக்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, நோட்ஸ் எடுத்து படிங்க. அடுத்தது லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரியில லெசன் டூ பண்டைய இந்தியா செம்பு கால பெருங்கற்கால இரும்பு கால வேத கால பண்பாடுகள், இந்த லெசன்ல two point three two point four மட்டும் படிச்சா போதும், மத்த எதுவுமே தேவையில்லை. இந்த செகண்ட் லெசன்ல எல்லாமே நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. Two point three two point four மட்டும் படிங்க. அடுத்தது லெசன் ஃபைவ் தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு லெசன். ஓகேங்களா? தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் lesson five in eleventh standard. அடுத்தது இதே லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல சிக்ஸ்த் லெசன் மௌரியருக்கு பிந்தைய அரசியல் அமைப்பு சமூகமும் அப்படின்றாங்க. இந்த லெசன்லயும் நீங்க six point three and six point four part மட்டும் படிச்சா போதும், மத்ததெல்லாம் தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்தது லெவன்த் ஸ்டாண்டர்ட் எத்திக்ஸ்ல என்ன படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பகுதி ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல ஃபர்ஸ்ட் லெசன் தமிழ்நாடு தமிழ் பண்பாடு ஒரு அறிமுகம். இது நம்மளுடைய டாபிக்லயே என்ன இருக்கு, தமிழ் பண்பாடுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சோ யூனிட்டோடைய நேம்லயே இருக்கு. அப்ப இந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அடுத்தது தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள். சோ சங்ககாலம் வரைக்கும் என்னென்ன இலக்கியங்கள் இருந்துச்சு அது தொடர்பான செய்திகள் கொடுத்திருப்பாங்க நம்மளுடைய சிலபஸ்ல. சோ அந்த பகுதிக்கு இந்த லெசன் த்ரீ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அடுத்தது லெசன் ஃபோர் தமிழர் கலைகள், இதுவுமே நம்மளுடைய பண்பாடோட சேர்ந்த ஒரு விஷயம். அடுத்தது திருவிழாக்கள் லெசன் ஃபைவ். லெசன் சிக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்ட்னு சொல்லலாம், தொல்குடி விழுமியங்கள். சோ நம்மளுடைய தமிழகத்துல இருந்து என்னென்ன ஆஹ் கண்டுபி தொல்லியல் கண்டுபிடிப்புகள் என்னென்னலாம் இருந்திருக்கு அப்படிங்கறது எல்லாமே இந்த லெசன்ல உங்களுக்கு டீட்டெயில்டா கொடுத்திருப்பாங்க. அதனால இந்த லெவன்த் ஸ்டாண்டர்ட் எத்திக்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஃபைவ் லெசன்ஸ் வந்து மறக்காம படிச்சிடணும். ஓகேங்களா? அடுத்தது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எத்திக்ஸ்ல பக்தி இலக்கியம் அப்படி பக்தி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். லெசன் சிக்ஸ் இருக்கும். இதை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட் ஆனதான். ஏன்னா தமிழகத்தை குறித்த தகவல்கள் அங்க கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ இதுதான் வந்துட்டு உங்களுக்கு புக் வைஸ் நீங்க படிக்க வேண்டிய லெசன்ஸ். இந்த லெசன்ஸ் எல்லாம் நீங்க கம்ப்ளீட் பண்ணாலே போதுமானது. இது மட்டும் இல்லாம தமிழ் பகுதியில நீங்க வந்து ஒரு சில லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது ஜென்ரல் தமிழ் இருக்கு பாருங்க, அதுல பழைய சிலபஸ்ல ஒரு நாலஞ்சு டாபிக் வந்து நீங்க இந்த இந்த யூனிட்க்கு கவர் ஆகுற மாதிரி இருக்கும். அது என்ன, எங்க படிக்கணும் அப்படிங்கறதையும் நம்ம இந்த வீடியோல பின்னாடி பார்க்கலாம். ஓகேங்களா? சோ இத ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டாலும் சரி, ஆர் நீங்க நோட் பண்ணி வச்சுட்டாலும் சரி, தெளிவா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. சோ புக் வைஸ் இந்த பகுதிகள் தான். ஓகேங்களா? அடுத்தது டாபிக் வைஸ் உங்களுக்கு இங்க கொடுத்திருக்கேன். டாபிக் வைஸ் பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இந்த பகுதி, அதாவது உங்களுக்கு யூனிட் சிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் பார்ட் அப்படிங்கிறது எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிஸ்டரி புக்கை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்ல lesson four, sixth standard term டூல லெசன் ஒன்னு, தமிழ்நாட்டின் பெருங்கற்காலம் இரும்பு காலம், இந்த பகுதியை மட்டும் படிச்சா போதும். இந்த லெசன்ல இந்த லெசன் டூல வந்து லெசன் ஒன்ல வந்து இந்த பகுதியை மட்டும் படிச்சா போதும். அடுத்தது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீ புக்ல லெசன் ஒன், இதை நம்ம இங்க ஆல்ரெடி கொடுத்துட்டோம், அதனாலதான் இங்க வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணல. ஓகேங்களா? இங்க இருக்கக்கூடிய அதே லெசன் தான் இந்த பகுதியில கவர் ஆகுதுன்னு லெசன் வைஸ் கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான். அடுத்தது செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீல lesson two and three, ninth standard lesson one, eleventh ஸ்டாண்டர்ட்ல லெசன் டூல two point three two point four மட்டும். அடுத்தது லெசன் ஃபைவ் சிக்ஸ், சிக்ஸ்ல வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ படிச்சா போதும். அதாவது சிக்ஸ்ல வந்துட்டு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீல இருந்து நீங்க படிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது எத்திக்ஸை பொறுத்த வரைக்கும் லெசன் ஒன்ல இருந்து சிக்ஸ் வரைக்கும் படிக்கணும். இதுல வந்து செகண்ட் லெசன் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். லெசன் ஒன் டூ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எத்திக்ஸ் புக்ல வந்து லெசன் சிக்ஸ் படிக்கணும். பக்தி இயக்கம் அப்படின்னு பார்த்தோம்ல, அது படிக்கணும். இது இல்லாம நீங்க என்ன எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாறுன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்களா, அப்ப நம்மளுடைய தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கிய பகுதிகளை பத்தி உங்களுக்கு தெரியணும். அதுக்கு நீங்க நம்மளுடைய பழைய சிலபஸ் இருக்கும் பாருங்க, அதுல தமிழ்ல பார்ட் பி, அதாவது பகுதி ஆ அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியை நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுல முக்கியமான இதை மட்டும் படிச்சா போதும். ரொம்ப டெப்தா இறங்கி அந்த பாடல் அது இல்லாம இல்லாம சோ ரொம்ப இம்பார்ட்டன்டான லைன்ஸ் அதை மட்டும் படிச்சா போதும். அடுத்தது அது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க தொல்லியல் கண்டுபிடிப்புகள்னு ஒண்ணு இருக்கா, அடுத்தது சமுதாய வரலாறுன்னு ஒண்ணு இருக்குல்ல. சோ இதற்காக நீங்க தமிழ் பகுதியில பழைய சிலபஸ் படி பார்ட் சி, அதாவது பகுதி ஈல இருக்கக்கூடியதுல பதினாலாவது டாபிக், பதினாறாவது டாபிக், பதினெட்டாவது டாபிக், இருபதாவது டாபிக். அதாவது பழைய சிலபஸ்ல பகுதி ஈல வந்துட்டு உங்களுக்கு இருபத்தி ஓரு தலைப்புகள் இருக்கும். அந்த இருபத்தி ஒண்ணுல பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது இந்த நான்கு தலைப்புகளை மட்டும் இந்த பகுதிக்கு உங்களுக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? இதுவுமே நம்ம பின்னாடி பார்க்கலாம் எங்க எங்க இருக்கு அப்படின்னுட்டு. அடுத்தது திருக்குறள். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெஸ்ட் மெட்டீரியல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசு உங்களுக்கு மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றாங்க. அந்த மெட்டீரியலை மறக்காம டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ நம்மளுடைய தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். சோ அந்த இதுலயும் அடுத்தது விர்ச்சுவல் லேர்னிங் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு போர்ட்டல் இருக்கு. அந்த போர்ட்டலையும் நம்மளுடைய கவர்மெண்ட் TNPSC க்கான மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க. சோ அதுல நீங்க டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நம்மளுடைய டெலிகிராம் குரூப்லயும் இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். அடுத்தது லெசன் தேர்ட் பார்ட், இந்த யூனிட் எயிட் யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் தேர்ட் பார்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. இந்த பகுதி உங்களுடைய ஸ்கூல் புக்ல எங்க கவர் ஆகுது அப்படின்னா ஹிஸ்டரி புக்ல எயித்து ஸ்டாண்டர்ட்ல லெசன் ஃபோர் எயிட்டு, டென்த் ஸ்டாண்டர்ட்ல lesson six and nine, eleventh ஸ்டாண்டர்ட்ல லெசன் எயிட்டீன்ல eighteen point two eight eighteen point three இதை மட்டும் நீங்க படிச்சா போதுமானது. ஓகேங்களா? இதெல்லாம் ஏன் மேம் கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த போர்ஷன்லாம் நம்ம ஆல்ரெடி ஐஎன்எம்ல படிச்சாச்சு. இங்க வந்து புதுசா நம்ம படிக்க போறது கிடையாது. ஓகேங்களா? சோ ஐஎன்எம்லயே இந்த லெசன்ஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அடுத்தது பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, நீதி கட்சி பகுத்தறிவுவாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம் மற்றும் இவ்வியக்கங்களுக்கான அடிப்படை கொள்கைகள், தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணாவின் பங்களிப்புகள். இந்த பகுதி உங்களுக்கு எங்க கவர் ஆகுது ஸ்கூல் புக்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட்ல லெசன் டென்னு தமிழ் சமூக மாற்றங்கள்னு கொடுத்திருப்பாங்க அந்த லெசனு. அடுத்தது பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல, அதாவது பாலிட்டி புக்ல லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல லெசன் தேர்ட்டீன், ஃபோர்டீன், பிப்டீன் இந்த லெசன் தேர்ட்டீன்ல நீதி கட்சி பத்தி மட்டும் படிச்சா போதும். ஓகேங்களா? சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல லெசன் தேர்ட்டீன், ஃபோர்டீன், பிப்டீன் ஐஎன்எம்லயும் கவர் ஆகும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் முன்னாடி யூனிட் நைனா இருந்தது, இப்ப நியூ சிலபஸ் படி யூனிட் சிக்ஸா இருக்கும் பாருங்க, அதுலயும் இந்த போர்ஷன் கவர் ஆகுது. யூனிட் எயிட் யூனிட் ஃபைவ்லயும் இப்போ வந்து இது யூனிட் சாரி யூனிட் ஃபைவ்ல உங்களுக்கு கவர் ஆகுது, யூனிட் சிக்ஸ்லயும் கவர் ஆகுது. நியூ சிலபஸ் படி யூனிட் ஃபைவ் எக்கனாமிக்ஸ் அண்ட் தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம்னு இருக்கும் பாருங்க, அந்த சிலபஸ்லயும் இது கவர் ஆகுது, அந்த பகுதியிலையும் கவர் ஆகுது. இப்போ யூனிட் சிக்ஸ்லயும் கவர் ஆகுது, ஐஎன்எம் பகுதியிலையும் கவர் ஆகுது. சோ அதனால இந்த மூணு லெசன் மூணு யூனிட்லயுமே கவர் ஆகுறதுனால தெளிவா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? சோ இப்ப அடுத்து என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தமிழ் வந்து நம்ம படிக்கணும் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொன்னோம்ல, பார்ட் பி பார்ட் சி எங்க படிக்கணும் அப்படின்னுட்டு பார்க்க போறோம். பார்ட் சியை பொறுத்த வரைக்கும், அதாவது பகுதி ஈல முன்னைய முன்னாடி உங்களுக்கு இருந்த தமிழ் சிலபஸ் படி பகுதி ஈல இருபத்தி ஒரு தலைப்புகள்ல ஒரு நாலு தலைப்புகள் நீங்க இந்த யூனிட் சிக்ஸ்ல படிக்கணும். அதாவது முந்தைய unit 8, தற்போதைய யூனிட் சிக்ஸ், நியூ சிலபஸ் படி யூனிட் சிக்ஸ். சோ இந்த பகுதியில நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள். இது உங்களுடைய ஸ்கூல் புக்ல நியூ புக்ல எங்க கவர் ஆகுது அப்படின்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீ புக்ல திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி. அடுத்தது செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீ புக்லயே திருநெல்வேலி சீமையும் கவிகளவும். அடுத்தது செவன்த் டேர்ம் ஒன்ல விலங்குகள் உலகம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்ல மதராசப்பட்டினம். இந்த நாலு லெசன் வந்துட்டு நீங்க ஜஸ்ட் ரீட் பண்ணா போதும். ஓகேங்களா? ரொம்ப இன்டெப்தா போகணும்னு இல்ல, ரீட் பண்ணிக்கோங்க. ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் தமிழ் புக் ஓல்டு புக்ல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீல நாடும் நகரமும், செவன்த் டேர்ம் ஒன் ஊரும் பேரும், செவன்த் டேர்ம் டூ தூங்கா நகரம், எயித்து டேர்ம் டூ சென்னை அருங்காட்சியகம். ஓகேங்களா? இது எல்லாமே இந்த ஃபோர்டீன்த் பார்ட்ல கவர் ஆகுது. ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். அடுத்தது சிக்ஸ்டீன்த் தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் எங்க படிக்கணும் அப்படின்னா நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் டேர்ம் ஒன்ல கனவு பளித்தது, எயித்துல தமிழ் மொழி மரபு, நைன்த்ல விண்ணையும் சாடுவோம், நீரின்றி அமையா உலகு, நைன்த்ல உயிர் வகை, அடுத்தது டென்த்ல கேட்கிறதா என் குரல், இந்த பகுதி படிக்கணும். அடுத்தது ஓல்டு புக்ல எயித்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீல தமிழர் வானியல், தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள், இந்த பகுதி. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பகுதி. இந்த நாலு பகுதியிலேயே இந்த யூனிட் சிக்ஸ்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான பகுதி எதுனா இந்த எயிட்டீன்த் டாபிக். ஏன்னா தொல்லியல் ஆய்வுகள் பத்தி இங்கதான் நம்ம படிப்போம். சோ இப்ப தமிழர் வணிகம், தொல்லியல் ஆய்வுகள், கடற்பயணங்கள் தொடர்பான செய்திகள். நியூ புக்ல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூல வளரும் வணிகம், கொங்கு நாட்டு வணிகம் எயித்து ஸ்டாண்டர்ட், நைன்த்ல சந்தை, நைன்த்ல வளரும் செல்வம், அகலாய்வுகள், இந்த அகலாய்வுகள். அடுத்தது இந்த டுவெல்த்ல சங்ககால கல்வெட்டு. இந்த ரெண்டு லெசனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த யூனிட் சிக்ஸுக்கு, அதனால படிச்சுக்கோங்க. மத்ததெல்லாம் ஜஸ்ட் படிக்கிறீங்கன்னா இந்த ரெண்டு லெசன் ரொம்ப தெளிவா படிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் நைன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்ல கடற்பயணம்ங்கிற லெசன். அடுத்தது டென்த்ல தொன்மை தமிழகம், தற்கால தொல்லியல் ஆய்வுகள். இதே மாதிரி இந்த ரெண்டு லெசனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த எயிட்டீன்த் பார்ட்ல இந்த ஃபோர் லெசன்ஸ், இங்க நியூ புக்ல ஒரு ரெண்டு லெசன், ஓல்டு புக்ல ஒரு ரெண்டு லெசன், இது ரெண்டு இந்த நாலு லெசனும் உங்களுடைய புதிய யூனிட் சிக்ஸுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். ஓகேங்களா? சோ மறக்காம பாத்துருங்க. அடுத்தது இருபதாவதுல சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார் திருவி கல்யாண சுந்தரம் தொடர்பான செய்திகளையும் நீங்க படிக்கணும். இதை ஏன் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருந்து ஒரு சில லைன்ஸை கொடுத்துட்டு, ஏன்னா இதெல்லாம் தமிழ் சார்ந்த பணிகளை செய்திருப்பவர்கள். சோ அதனால உங்களுக்கு இதுல இருந்தும் கேள்விகள் கேட்கப்படலாம். இதை படிக்கிறதும் படிக்காததும் உங்களுடைய விருப்பம் தான். ஆனா கட்டாயம் கிடையாது. படிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது, அவ்வளவுதான். ஏன்னா இருபது கேள்விகள் கொடுக்குறாங்க. சோ இந்த இருபது கேள்விகளை இந்த பகுதி எங்க கவர் ஆகுதுங்கிறத நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்க பத்து லெசன் படிச்சு வாங்குறதும் ஓகே தான், இல்ல நான் எல்லாத்தையுமே படிச்சிடுறேன் கம்ப்ளீட்டா அப்படிங்கறதும் உங்களுடைய இஷ்டம் தான். ஓகேங்களா? இதுல தாயுமானவர் நியூ புக்ல சிக்ஸ்த் டேர்ம் த்ரீல பரா பரபர பராபரக்கண்ணி ஆக்சுவலா. ஓகேங்களா? பராபரக்கண்ணி. அடுத்தது ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் எயித்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்ல வாழ்த்து, லெவன்த்ல இறை வாழ்த்து. அடுத்தது Ramalinga Adigalar new book sixth standard term three மனிதநேயம், லெவன்த் சான்றோர் சித்திரம் இயல் நைன்ல கொடுத்திருப்பாங்க. அடுத்தது டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல தெய்வ மணி மாலை, ஓல்டு புக்ல சிக்ஸ்த் டேர்ம் ஒன்ல வாழ்த்து, எயித்துல திருவருட்பா, டென்த்ல திருவருட்பிரகாச வள்ளலார் பகுதிகளில் ராமலிங்க அடிகளார் பத்தி கொடுத்திருப்பாங்க. திருவிக்கா அவர்களை பற்றி நியூ புக்ல எயித்து ஸ்டாண்டர்ட்ல பல்துறை கல்வி, லெவன்த் ஸ்டாண்டர்ட் சான்றோர் சித்திரம்ல இயல் எட்டுல இருக்கக்கூடிய சான்றோர் சித்திரம். அடுத்தது ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன் வாழ்த்து, டுவெல்த் சமரசம், நைன்த் டேர்ம் டூல திருவி கல்யாண சுந்தரனாரின் தமிழ் பணி அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சோ இந்த பகுதி எல்லாமே நீங்க யூனிட் சிக்ஸ்க்கு நீங்க படிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த யூனிட் சிக்ஸ்க்கு ஆஹ் தமிழ் இலக்கிய வரலாறு பத்தி நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. கரெக்டா? சோ இந்த ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாறுன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்ட்டாங்க. அப்போ இது உங்களுக்கு எங்க கவர் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய ஓல்டு சிலபஸ்ல பகுதியா, பொது தமிழ்ல பகுதியாங்கிற பகுதி இலக்கிய பகுதி. அந்த இலக்கிய பகுதிகள் நீங்க படிக்கணும். ஓகேங்களா? ஜஸ்ட் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, இதை பாத்துக்கோங்க. ஏன்னா நான் இதை பத்தி டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது, உங்களுக்கு பார்த்தா புரியும். அந்த அளவுக்கு டீட்டெயில்டா உங்களுக்கு நியூ புக்கா ஓல்டு புக்கா எந்த டேர்மு, அந்த டேர்ம்ல என்ன பேருல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? திருக்குறளை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய திருக்குறள்ன்றோம். ஆனா நீங்க வந்துட்டு நம்மளுடைய ஸ்கூல் புக்ல இந்த லெவன்த்லயே வந்து இந்த யூனிட் சிக்ஸ்லயே வந்துட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணிருப்பாங்க சிலபஸ்ல. சோ அதை பத்தி பார்த்தா போதும். ஓகேங்களா? அடுத்தது அறநூல்கள், நாலடியார். இது வந்து நீங்க தமிழ் போர்ஷன்லயும் நியூ சிலபஸ்ல இருக்கு. ஓகேங்களா? இந்த பகுதி. சோ அதனால அங்கேயும் படிப்பீங்க, இங்கேயும் படிப்பீங்க. அங்க படிச்சுட்டு இங்க ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணிட்டா முடிஞ்சு இந்த அறநூல்கள் தொடர்பான செய்திகள். ஓகேங்களா? அடுத்தது டேக் அ ஸ்கிரீன்ஷாட். த்ரீ முதுமொழி காஞ்சி, திருக்கடிகம். அடுத்தது இன் இனியவை நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு. இது எல்லாமே உங்களுக்கு தமிழ்லையும் படிக்கணும், இங்கேயும் படிக்கணும். அதாவது நியூ தமிழ் சிலபஸ்லயும் உங்களுக்கு இது கவர் ஆகுது. ஓகேங்களா? அடுத்தது ஔவையார் பாடல்கள், இன்னா நாற்பது, இது எல்லாமே எங்க படிக்கணும் அப்படிங்கிறது இந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் அட்வான்ஸ்டு தமிழ்ல அறவியல் இலக்கியங்கள் அப்படிங்கிற பகுதி இந்த யூனிட் டூவை வந்து, அதாவது இந்த செகண்ட் பார்ட் பகுதி ஆல வந்து செகண்ட் பார்ட்டை கவர் பண்ணக்கூடியது. அதனால தெளிவா பாத்துக்கோங்க. அடுத்தது கம்பராமாயணம், ராவண காவியம் தொடர்பான செய்திகள், பாவகை, சிறந்த தொடர். இதுல கம்பராமாயணம் நம்மளுடைய தமிழ் இலக்கிய வரலாறுல ஒரு முக்கியமான நூல். சோ அதனால அது என்ன அப்படிங்கறத மட்டும் பாத்துக்கோங்க. ஓகேங்களா? சோ இதையும் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் புறநானூறு, அகநானூறு. இது கட்டாயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க இந்த யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு லைன்ஸை கொடுத்துட்டு புறநானூறுல கொடுத்துட்டு எந்த நூல்ல கேக்குறாங்க, புறநானூறா அகநானூறா நற்றிணையா குறுந்தொகையா அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க, அடிக்கடி கேக்குறாங்க. சோ அதனால இந்த பகுதி ரொம்ப முக்கியமானது. சோ இதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. சோ இதுல புறநானூறுல நியூ புக்ல எங்கெல்லாம் கவர் ஆகுது? புலி தங்கிய குகை, புறநானூறு, புறநானூறு லெவன்த்து, லெவன்த் அட்வான்ஸ்டு தமிழ்ல கவிதை ஒரு பார்வை, டுவெல்த்ல புறநானூறு ஒன் டூ ரெண்டு இருக்கும். ஓகேங்களா? டுவெல்த்லயே ரெண்டு இடத்துல புறநானூறுன்னு கொடுத்துருக்காங்க. சோ ரெண்டையுமே பாத்துக்கணும். இதுக்கான மெட்டீரியல்ஸ் நம்மளுடைய சேனல்ல ப்ரொவைட் பண்ணிருப்போம். ஓகேங்களா? அடுத்தது ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் புறநானூறு எங்க கவர் ஆகுதுன்னா sixth term two, seventh term one, ninth term three, tenth, eleventh, twelfth. ஓகேங்களா? இது எல்லாமே புறநானூறு பற்றி மட்டும் நியூ புக் ஓல்டு புக்ல எங்க. அடுத்தது அகநானூறு செவன்த் டேர்ம் டூ கவின்மிகு கப்பல், லெவன்த் அகநானூறு, டுவெல்த்ல அகநானூறு, ஓல்டு புக்ல லெவன்த் அகநானூறு, டுவெல்த் அகநானூறு. இதே தலைப்புகள்ல தான் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? தலைப்பு மாறி இருக்கக்கூடியது இந்த மாதிரி மென்ஷன் பண்ணிருக்கேன். அடுத்தது நற்றிணை, நற்றிணை லெவன்த்ல நற்றிணை. அடுத்து ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் டென்த்து டுவெல்த்ல நற்றிணை. குறுந்தொகை நியூ புக்ல நைன்த்து லெவன்த்து லெவன்த் அட்வான்ஸ்டு தமிழ்ல கவிதை ஓர் பார்வை அப்படின்னு சொல்லி ஒரு லெசன் இருக்கும். அதுல இந்த குறுந்தொகை பாடல் இருக்கும், அதை பாத்துக்கோங்க. ஓல்டு புக்ல நைன்த்து டேர்ம் த்ரீ டுவெல்த் புக்ல குறுந்தொகை இருக்கு. அடுத்தது ஐங்குறு நூறு நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் லெவன்த்ல இருக்கு, ஓல்டு புக்ல லெவன்த் டுவெல்த்ல இருக்கு. கலித்தொகை எயித்துல பாடறிந்து ஒழுகல் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி கொடுத்திருப்பாங்க, அது வந்து கலித்தொகை பாடல். ஓகேங்களா? அடுத்தது ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் டென்த் கலித்தொகைன்னு கொடுத்திருப்பாங்க. பரிப்பாடல் டென்த்ல மட்டும்தான் இருக்கு, நியூ புக்ல பரிப்பாடல். பதிற்று பத்தும் நியூ புக்ல லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. ஓகேங்களா? மதுரை காஞ்சி நியூ புக்ல நைன்த் ஸ்டாண்டர்ட். முல்லைப்பாட்டு நியூ புக்ல tenth standard. Malaipadukadam tenth standard new book. Nedunalvadai new book Nedunalvadai டுவெல்த்ல. சிறுபாணாற்றுப்படை twelfth. அடுத்தது பெரும்பாணாற்றுப்படை நியூ புக்ல செவன்த் டேர்ம் டூல கலங்கரை விளக்கம்ங்கிற பகுதியில் இருக்கு. இது மட்டும் இல்லாம டுவெல்த் அட்வான்ஸ்டு தமிழ்ல செவ்வியல் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கு, அதை நீங்க மறக்காம படிச்சிருங்க. அடுத்தது சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் வந்து தமிழ் இலக்கிய வரலாறு முக்கியமான ஒரு பகுதி. இதெல்லாம் நீங்க வந்துட்டு what is what அப்படிங்கிற மாதிரி படிச்சுக்கோங்க. முழுது படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். பட் இருந்தாலும் முடியாத காரியத்துக்கு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய சாய்ஸ் தான். நீங்க what to what அப்படின்ற மாதிரி படிச்சீங்கன்னா போதும். ஓகேங்களா? அடுத்தது சிலப்பதிகாரம் நியூ புக்ல sixth term one, eighth, tenth, twelfth, twelfth advanced தமிழ்ல காப்பியங்கள் பகுதியில கவர் ஆகுது. ஓல்டு புக்ல டென்த் டுவெல்த்ல கவர் ஆகுது. அடுத்தது மணிமேகலை நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் டெர்ம் சிக்ஸ்த் டேர்ம் த்ரீல பசிப்பினி போக்கிய பாவைங்கிற தலைப்புல இருக்கு. நைன்த்ல மணிமேகலை, லெவன்த் அட்வான்ஸ்டு தமிழ்ல கவிதை ஒரு பார்வை, டுவெல்த் அட்வான்ஸ்டு தமிழ்ல காப்பியங்கள் பகுதியில கவர் ஆகுது. ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் நைன்த்ல கவர் ஆகுது. அடுத்தது நீலகேசி. நீலகேசி வந்து உங்களுக்கு எயித்து புக்ல நோயும் மருந்தும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்திருப்பாங்க. இது மட்டும் இல்லாம லெவன்த் நீலகேசி இதுலயுமே வந்து கவர் ஆகுது. இந்த நீலகேசி புக் வந்து இப்போ நியூ லெவன்த் புக்ல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது டூ தௌசண்ட் எயிட்டீன் எடிஷன்ல மட்டும் இருக்கும். இதுக்கான மெட்டீரியலுமே வந்து உங்களுக்கு Be a Book Telegram சேனல்ல இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது சீவக சிந்தாமணி அப்படிங்கிறது நைன்த்ல கவர் ஆகுது. ஓல்டு புக்ல செவன்த் டேர்ம் த்ரீ, லெவன்த்து, டுவெல்த்ல அட்வான்ஸ்டு தமிழ்ல கவர் ஆகுது. ஓகேங்களா? காப்பியங்கள் பகுதியில கவர் ஆகுது. இது வந்து உங்களுக்கு வந்து நியூ புக், ஓல்டு புக்ல நியூ புக். ஓகேங்களா? அடுத்தது யசோதர காவியம் நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் நைன்த்து, அடுத்தது டுவெல்த் அட்வான்ஸ்டு தமிழ்ல காப்பியங்கள். இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க, காப்பியங்கள், செவ்வியல் இலக்கியங்கள், அற அற இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி லெவன்த் டுவெல்த் அட்வான்ஸ்டு தமிழ்ல இருக்கும். அது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த பகுதியில. அட்லீஸ்ட் மற்ற போர்ஷன்ஸ் உங்களால படிக்க முடியலனா கூட அந்த டுவெல்த் லெவன்த் அட்வான்ஸ்டு தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கியங்களை வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது காப்பியங்கள்ங்கிற தலைப்புல டுவெல்த்ல ஐஞ்சிருங்காப்பியங்கள் பத்தி கொடுத்திருப்பாங்க. அடுத்தது பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், Thiruvilaiyadal Puranam. Just take a screenshot. Okay, Periya Puranam நைன்த்ல, அடுத்தது டுவெல்த் காப்பியங்கள்ல கொடுத்திருக்கான், டென்த்ல ஓல்டு புக்கு, நியூ புக்ல செவன்த் டேர்ம் த்ரீல நாலாயிர திவ்ய பிரபந்தம் வந்து புதுமை விளக்குங்கிற தலைப்புல பெருமாள் திருமொழிங்கிற தலைப்புல டென்த்ல கொடுத்திருக்கான். ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் டென்த்ல நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், டுவெல்த்ல திருமால்னு ஒரு டாபிக் இருக்கும். சோ அதுல நாலாயிரம் திவ்ய பிரபந்தமான பாடல் கொடுத்திருப்பாங்க. திருவிளையாடற் புராணம் டென்த் நியூ புக். அடுத்தது ninth standard old book term one Thiruvilaiyadal Puranam கொடுத்திருக்காங்க. Thembavani new book old book, Seerapuranam new book old book. இதெல்லாம் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஆனா கிடையாது, பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க அவ்வளவு. ஓகேங்களா? செவன்த் டாபிக் சிற்றிலக்கியங்கள் எங்கெல்லாம் கவர் ஆகுது? Thirukutrala Kuravanji, Kalingathu Bharani, Muthollayiram. Just take a screenshot. ஓகேங்களா? இந்த பகுதி அப்படியே எடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இது எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அடுத்தது ரிமைனிங் இருக்கக்கூடியது இந்த பகுதி நந்தி கலம்பகம், முக்கூடற் பள்ளு, காவடி சிந்து, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், அடுத்தது ராஜராஜ சோழ விழா. ஓகேங்களா? அடுத்தது எய்த்து டாபிக் மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், பாரதியார் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்ப பாரதியார் பத்தி இந்த பாஞ்சால சபதம்ல இருக்கும், அதனால அதை நீங்க படிச்சுதான் ஆகணும். குயில் பாட்டு, இரட்டுற மொழிதல், அழகிய சொக்கநாதர், இதுலயே இரட்டுற மொழிதலே காளமேக புலவர் பத்தியும் கொடுத்திருப்போம். அடுத்தது நைன்த்ல நைன்த் இது பத்தி சித்தர் பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள். மேம் இதெல்லாம் படிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்ப எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு சங்க காலத்துல இருந்து இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய சம் வரலாறுன்ட்டாங்க. அப்படிங்கும் போது இது எல்லாமே இலக்கியம் தான். அப்படிங்கும் போது இதுல இருந்து கேள்விகள் கேட்கப்படலாம், கேட்காமலும் போகலாம். ஓகேங்களா? சோ மத்த பகுதியில படிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பகுதிக்கு வாங்க. ஓகேங்களா? இல்லைன்னா நீங்க ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணவங்களா இருப்பீங்க, அப்போ உங்களுக்கு வந்து இதெல்லாம் ரிவிஷன் மாதிரிதான் இருக்கும். அடுத்தது லாஸ்டா டென்த் டாபிக் எங்க இருக்கு? இது வந்துட்டு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலேயே ஆல்மோஸ்ட் படிச்சிருவீங்க இந்த டென்த் டாபிக் வரதெல்லாம். அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், இவங்களை பத்தி எல்லாம் கொடுத்திருக்காங்க. இதையும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது இது ஃபைனலா ஹெச் ஏ கிருட்டிணனார், உமரப்புலவர் பத்தி, இவ்வளவுதான். சோ இதெல்லாம் நீங்க படிச்சாலும் ஓகே தான், இல்லைன்னா கவர்மெண்டோட மெட்டீரியல் கொடுத்திருப்பாங்க இந்த பகுதிக்கு. சோ அதுல இருக்கிறதையும் நீங்க பாத்துக்கோங்க. மோஸ்ட்லி இந்த இலக்கிய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் what is வாட்டுங்கிற மாதிரி படிங்க, அதுவே போதுமானதுதான். ஆனா உங்களுக்கு இந்த லெவன்த் எத்திக்ஸ் புக்லயே வந்துட்டு ஒரு லெசன் நம்ம சொல்லியிருப்போம், ஞாபகம் இருக்குங்களா? தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள். இந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த லெசன்ல தான் உங்களுக்கு தமிழ் இலக்கியங்கள் பத்தி தெளிவா கொடுத்திருப்பாங்க. அதுல கொடுத்திருக்கிறதெல்லாம் பாத்துக்கோங்க. அதுல எந்தெந்த இலக்கியங்களை மென்ஷன் பண்ணிருக்காங்களோ அதெல்லாம் இப்போ நம்ம தமிழ் பகுதியில பார்த்தோம்ல, அங்க இருக்கிறதையும் சேர்த்து பாத்துக்கோங்க. ஆசிரியர் குறிப்பு, நூற்குறிப்பு, ரொம்ப இம்பார்ட்டன்டான லைன்ஸ், ரிப்பீட்டடா ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்டது. அடுத்தது தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியல்ல ஒரு சில லைன்ஸ் மேற்கோள்கள்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க, அதெல்லாம் தெளிவா பாத்துக்கோங்க. அதுல இருந்தா most of the time questions வரும். ஓகேங்களா? சோ இந்த பகுதி தான். அப்போ நம்ம டாபிக் வைஸும் பார்த்தாச்சு, சிலபஸ் வைஸும் பார்த்தாச்சு. சோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுக்கான வகுப்புகளும் நம்மளுடைய சேனல்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இந்த தமிழ் இலக்கிய பகுதிகள் இருக்கு பாருங்க, இதுக்கு கம்ப்ளீட்டா நம்மளுக்கு நம்மளுடைய சேனல்ல வந்துட்டு உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் இருக்கு. ஓகேங்களா? அதாவது இந்த புது சிலபஸ் படி இருக்கக்கூடிய தமிழ் பகுதி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த இதுல அறநூல்கள் இருக்கு நம்மளுடைய புது சிலபஸ்ல. சோ இதுக்கெல்லாம் கம்ப்ளீட் வீடியோ கிளாஸஸ் அவைலபிளா இருக்கு. இந்த இலக்கிய பகுதிகளுக்கே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டான வீடியோ கிளாஸஸ் நம்மளுடைய இதுல இருக்கு. நம்மளுடைய சேனல்ல பகுதி இ பகுதி ஆ அப்படின்னு போட்டீங்கனாலே உங்களுக்கு இருக்கும். பிளேலிஸ்ட்ல செக் பண்ணுங்க, தமிழ் பகுதி, பொது தமிழ் பகுதி ஆ, பொது தமிழ் பகுதி இ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருப்போம். அதுல இங்க உங்களுக்கு டிஸ்பிளே ஆன எல்லா டாபிக்குமே வந்து கவர் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்கமிங் டேசஸ்லயுமே வந்துட்டு யூனிட் சிக்ஸ்க்கான கிளாஸஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணுவோம், அதையும் பார்த்து தெளிவடையுங்கள். அடுத்தது பாலிட்டிக்கான கிளாஸஸ், எக்கனாமிக்ஸ்க்கான கிளாஸஸ், ஹிஸ்டரிக்கான கிளாஸஸ் இதெல்லாமே ஆல்ரெடி அப்லோட் ஆயிருக்கு. ஐஎன்எம் கிளாஸஸ் எல்லாமே அப்லோட் ஆயிருக்கு. நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி நிறைய கிளாஸஸ் அப்லோட் ஆயிட்டு இருக்கு. இதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷனுக்கான ஒரு கிளாஸஸா இருக்கும். அதாவது ஜஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு பக்கத்துல இந்த ரெண்டு பாயிண்ட் தான்பா அப்படின்ற மாதிரி இல்லாம அந்த ஒரு பக்கத்துல கொடுத்திருக்க விஷயத்த டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரியான வீடியோ கிளாஸஸ் தான் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அது கண்டிப்பா உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம பாருங்க. இந்த பகுதி, அதாவது இந்த where to study உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்து இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கும் அதே மாதிரி தோணுச்சு அப்படின்னா உங்களோட சேர்ந்து படிக்கக்கூடிய TNPSC ஆஸ்பிரன்ஸ்க்கும் இந்த வேர் டு ஸ்டடியை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? For more videos, stay tuned with Be a Book. Thank you.